கடிகார பிரசன்னம் பார்ப்பது எப்படி? கடிகார ஆருடம் பார்ப்பது எப்படி? இந்த ஆருடம்னா என்ன? இந்த அடிப்படை ஜோதிட பாடத்தில் உங்களுக்கு கடிகாரத்தை கொண்டு உங்களுக்கு அழகாக பிரசன்னம் சொல்ல போகிறேங்க. இப்போ அழகாக இப்போ இந்த கடிகார மணி இருக்கிறது. இப்போ இதில் உள்ள பெரிய முள், சிறிய முள் இதனை வைத்து உதயம் ஆருடம் கொண்டு எப்படி கணிப்பது? இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த கடிகாரத்துக்குள்ளே நம்ம போகலாம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம போர்டில் உங்களுக்கு பாடமாக உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்துட்றேன், சரிங்களா? அடிப்படை ஜோதிட பாடம் தொடர்ந்து நம்முடைய இந்த யூடியூப் சேனலில் தொடர்ந்து கொடுத்து கொண்டு வருகிறேன். இலவசமாக முழுக்க முழுக்க நேரடி பயிற்சியாக என்ன வகுப்பெல்லாம் நான் எடுக்கணும், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், மதுராந்தகத்தில் என்ன வகுப்பெல்லாம் நான் எடுத்தேனோ அடிப்படை சம்மந்தப்பட்டது எல்லாமே இந்த ஒரே யூடியூப் சேனலில் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறீர்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸில் உங்கள் பிறந்த தேதியும் கொடுத்தும் உங்கள் டவுட்லாம் கேட்டுக்கிறீங்க. நானும் பதில் கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவர்கள் பார்த்து விடுங்கள். இப்போது கடிகார பிரசன்ன ஆருடம் இதை எப்படிங்க பார்க்கறது? இதை என்னங்க பிறந்த தேதி நேரம் ஊரை வச்சு நம்ம ஜாதகம் பார்க்கறது தான் முறை. இப்போ இந்த அடிப்படை ஜோதிட பாடத்தில், அதுவும் இந்த ஏழாவது பாடத்திலேயே கடிகார பிரசன்னத்தை ஏன் கற்றுக்கணும், நீங்கள் இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்லித் தரணும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் புரிய வச்சிடுறேன் தரேன். காரணம் என்னன்னா, நான் எப்பவுமே நேரடி பயிற்சி நடத்தும் போதுங்க ஒரு நாலஞ்சு வகுப்புக்கு பிறகு இந்த பிரசன்னம் இந்த முறையை மட்டும் சொல்லிக் கொடுக்குறது அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முறை. பிரசன்னம் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார் உங்ககிட்ட, ஐயா பணம் வருமா போ அப்படின்னு கேட்குறாங்கன்னா உடனே உங்கள் கடிகாரத்தை பார்த்து, இப்போ செல்ஃபோன் ஆகிப்போச்சு, செல்ஃபோன் டைமை பார்த்து அடடா இந்த டைம் நடக்குது ஐயா உங்களுக்கு பணம் உடனே கிடைக்கும், போனீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும். இல்லைங்க இப்போ வந்து யோசனை பண்ணி செய்யுங்க, இப்போ கொஞ்சம் உங்களுக்கு சரியா இல்லை டைம் அப்படின்னு சொல்லி அந்த கடிகார ஆர்வத்தை வச்சு சொல்ல முடியும். இப்போ திருமணத்துக்கு பொண்ணு அமைவான்னு கேட்குறாங்க, கேட்கும்போது கடிகாரத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது லேட் ஆகுமா இல்லை உடனே அமையுமா இல்லை இழுபறியாக இருக்குமா சீக்கிரம் முடிஞ்சிருமா அப்படின்றது துல்லியமாக சொல்ல முடியுங்க கடிகார ஆருட பிரசன்னத்தை வச்சே. சரிங்களா? இப்போ பாருங்க, அதற்கான வழிமுறை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனிக்கலாம். இந்த கடிகார பிரசன்னத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடியே உதயம்னா என்ன ஆருடம்னா என்னன்னு தெரியணும். ஏன்னா அடிப்படையில் இருக்கிறீங்க, உதயம்னா என்ன, திடீர்னு ஆருடமா அது என்னது அப்படின்னு கேட்பீங்க. ஆருடம்னா மனசில் ஒருத்தர் நினச்சிட்டு வரார், அது நடக்குமா நடக்காதான்னு ஜோசியர்கிட்ட கேட்குறார், அது நடக்கும் அல்லது நடக்காது, ஏதாவது ஒரு பதில். அதற்கு இந்த பிரசன்னம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். பதிவை முழுமையாக பார்த்தீங்கன்னா ஜோதிட விதிகளை முழுமையாக புரிஞ்சுக்கலாம். அங்கங்கே ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா புரியாமல் போயிடும். அப்புறம் என்ன கேட்கக்கூடாது கமெண்ட்ஸில். முழுசாக பார்த்துட்டு இதுக்கப்புறமும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேட்கணும் கேள்வி, சரியா? சரி, ஃபஸ்ட்டு இந்த உதயம்னா என்னன்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஆருடம்னா சொல்லிட்டேன். ஒரு மனதில் ஏறி இருத்தல், ஆருடம்னா நினச்சி வந்தது நடக்குமா நடக்காதா, இதுக்கு பேர் ஆருடங்க, அதை புரிஞ்சுக்க. உதயம்னா அவர் வந்த நேரத்திற்கு அந்த கால நேரம் எப்படி இருக்குது என்பது தெரிந்து, சூரிய உதயம் சொல்கிறோம்ல அந்த மாதிரி. ஆனால் இது சூரிய உதயம் அல்ல, இது வேறு. இது வந்து உதயம் சொல்கிறது லக்னம் அப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் லக்னம்னு எழுதுறோமா, அது உதயம். பிறகு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் எழுதுறோம் இல்லையா, ஜென்ம ராசி, அது ஆருடம். அப்படி புரிஞ்சுக்குங்க. லக்னம் ராசி அப்படின்னு பார்க்கறது பொதுவாக ஜாதக அடிப்படையில் பிரசன்னத்தில் உதயம் ஆருடம்னு அதை அப்படியே மாற்றி சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு சூப்பராக புரிஞ்சிருக்குமே, வெரி குட். இப்போது மறுபடியும் இன்னொரு விஷயத்துக்கு வரேன். அடிப்படையில் இருக்கிறதுனால நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. அதாவது பன்னெண்டு ராசி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏற்கனவே அடிப்படை ஒன்று ரெண்டுல உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த ராசி பெயர்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தெரியாதவங்க மறுபடியும் கவனிச்சுக்குங்க, சரிங்களா? அடுத்தபடியாக இப்போ மணி நிமிடத்துக்குள்ள நம்ம வரோம். இங்கே மேலே பன்னிரெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு அப்படியே வரிசையாக ப பதினொன்று, பன்னெண்டு வரைக்கும் மறுபடியும் ரிப்பீட் பன்னெண்டில் வந்து முடியுது. இது என்னென்னு எழுதியிருக்கேன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? மணியை தான் அப்படி எழுதியிருக்கிறேன். இப்போ கடிகாரத்தில் கடிகாரத்து மறுபடியும் கடிகாரத்துக்குள்ளே வருவோம். இப்போ பாருங்கள், கடிகாரத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம், ஒரு நிமிஷங்க. இப்போது இந்த பன்னிரெண்டு இருக்கா, இந்த பன்னிரெண்டு தான் இங்கே எழுதியிருக்கிறேன். இங்கே ஒன்று ரெண்டு மூணு இருக்கா, ஒன்று ரெண்டு. என்ன சார் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா சார்னு கேட்காதீங்க. பாடம்னா அப்படி தான் எடுப்போம், நீங்கள் புரிஞ்சுங்க, பொறுமையாக கவனிங்க, புரியறதுக்காக தான் இது சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு இங்கே எழுதிருக்குல்ல, இதில் உள்ளது தாங்க அங்கே எழுதியிருக்கிறேன். என்ன சார் இங்கே வந்து கடிகாரம் ஒரு வட்டம், ஆனால் பாருங்கள் இது ஒரு கட்டம். கடிகாரம் பாருங்கள், கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டமே வந்திருக்குது. ஆனால் கடிகாரம் என்பது வட்டமாக தானே இருக்குது, நீங்கள் என்ன இப்படி கட்டமாக போட்டிருக்கீங்கன்னா அப்படி புரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கை வட்டம் மாதிரி சூரிய மண்டலம் ஒரு வட்டம் தானே, அதை எப்படி நம்ம கட்டமாக போட்டிருக்கிறோம், அதனால் கட்டமாகவே புரிஞ்சுக்குவோம். சரி, மறுபடியும் நான் கடிகாரத்துக்குள்ளே வரேன். ஃபர்ஸ்ட் இங்கே கவனிங்க, இப்போ பன்னெண்டு டு ஒன்று அப்படின்னு புரிஞ்சுக்க. மேஷங்க பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணின்றது மேஷத்தை குறிக்கும். ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டம் ரிஷபத்தை குறிக்கும். கவனமாக கவனிங்க. ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் மிதுனம் எனும் ராசியை குறிக்கும். மூன்றிலிருந்து நான்கு மணிக்குள் கடகம் எனும் ராசியை குறிக்கும். அப்படிங்க புரிஞ்சுக்கலாம். நாலு டு ஐந்து என்பது சிம்மம், ஐந்து டு ஆறு என்பது கன்னி, ஆறு டு ஏழு என்பது துலாம், ஏழு டு எட்டு விருச்சிகம். சரி, நீங்களும் அந்த ராசி பேர் சொல்றீங்களான்னு உங்களை கவனிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. எட்டு டு ஒன்பது என்ன ராசி? தனுசு. ஒன்பது டு பத்து மகரம், பத்து டு பதினொன்று கும்பம். Very good. பதினொன்று டு பன்னெண்டு மீனம். சரிங்க, ரைட்டு. இதெல்லாம் ஓகே தாங்க. அடுத்தது சொல்லுங்க அப்படின்னும் போது அடுத்த விஷயத்தை நாம பார்க்கிறோம். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், எல்லாம் யோசனை பண்ணி உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும் இல்லை, அதுக்கு தான். பாருங்க, உதயம் அப்படின்றத எழுதிடுறேன். உதயம் என்பது கடிகாரத்தில் சிறிய முள் ஆரூடம் என்பது கடிகாரத்தில் பெரிய முள். சார் அந்த வினாடி முள் குட்டிக்கிட்டே ஓடுது, அது என்னங்கன்னு கேட்டுறாதீங்க. இது மட்டும்தான் இப்போ நம்ம ப வகுப்பில் வருது. சரியா? ஸோ உதயம் ஆரூடம். சரி, இப்போது கடிகாரத்தை எடுத்துக்குவோம். கடிகாரத்தில் கவனிங்க, ஆறு இருபத்தி ரெண்டு மணி இப்போ ஆகுது வந்து ஆறு இருபத்தி ரெண்டு டைம் இப்போ கடிகாரத்தில் ஆகுது. சரிங்களா? இப்போது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், உதயம் வந்து சின்ன முள். சரிங்களா? இதுதானே சிறிய முள். ஆறு டு ஏழு இருக்குது. இப்போ ஆறு டு ஏழு என்ன ராசிங்க? டக்குன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க உடனே கமெண்ட்ஸில் எழுதுங்க பார்க்கலாம். யார் கரெக்டாக எழுதுறீங்கன்னு பார்க்கலாம். சீக்கிரம் எழுதுங்க. சரி, நானும் இங்கே எழுதிடுறேன். என்ன ராசிங்க அது? துலாம் ராசி. Very good. சும்மா படிங்க, தொடர்ந்து அடிப்படை பாடம் படிச்சுட்டே வரீங்களே, அப்படியே நம்ம ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே என் கூடவே உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். சரி, இப்போது இதுதான் உதயம். எவ்வளோ அழகாக எழுதிருக்கிறேன் பாருங்கள், தெளிவாக கவனமாக புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? ஆறு டு ஏழு சரியாக போட்டுட்டேன்னா போட்டுட்டேன். அடுத்தது ஆறு இருபத்தி ரெண்டுன்னு சொன்னேன். இப்போ நம்ம டைம் இங்கே எழுதிக்குவோம், ஆறு இருபத்தி ரெண்டு. அது ஏஎம்ஓ பிஎம்ஓ. பட் இப்போ கேள்வி இந்த நேரத்தில் வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டுட்டார், இது நடக்குமா நடக்காதா, அதுக்கான பதில் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அது எந்த கேள்வியாக இருந்தாலும் சரிங்க, எந்த கேள்வி தானே அந்த கேள்வி தானுங்க. அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குதுங்க. இப்போது இந்த பன்னெண்டு டு ஒன்றுக்குள்ளே வராருன்னா அவரு அந்த ஒரு குறிப்பிட்ட கேள்விகளுக்காக தான் வந்திருப்பார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. அதே போல் ஒன்று டு ரெண்டுக்குள்ளே, ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே வரும்பொழுது ஒரு ஜோசியர் வந்து பார்க்கும்போது அவர் அந்த உதயத்தின் அடிப்படையிலையும் ஆறு அடிப்படையில் இந்த கேள்விக்காக வந்திருக்கிறார், இந்த கேள்வி எதிர்பார்க்கிறாருன்னு துல்லியமாகவும் சொல்ல முடியுங்க. இதாங்க பிரசன்னங்கிறது. சரிங்களா? அந்த பிரசனத்துக்கு அடிப்படை தான் இப்போ இந்த பதிவில் நான் இப்போ போட்டுட்ருக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? ரைட்டு. இப்போ கவனிங்க, இப்போது இருபத்தி ரெண்டுன்னு சொன்னேன். இருபத்தி ரெண்டு எங்கே அவங்க வரும் அப்படின்னா அதுக்கான வழிமுறை இப்போ சொல்லிடுறேன் பாருங்கள். மணியை கண்டுபிடிச்சாச்சு. எங்கே இப்போ பன்னெண்டு ஒன்றுனா நம்ம மேஷத்தை எடுத்துக்கிறோம், ஒன்று ரெண்டுனா இதை எடுத்து ரிஷப் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி ஆறு ஏழுன்னும் பொழுது நம்ம துலாமை எடுத்துக்கிட்டோம். கரெக்டு. இப்போ நிமிடத்தை எப்படி எடுத்துக்கிறது, டக்குன்னு எப்படி புரிஞ்சுக்கிறதுனா அதை எழுதிடுறேன் போர்டில். நான் இன்னும் அதை எழுதலை. ஸோ ஜீரோ டு ஐந்து நிமிடங்கள், இது நிமிடம்னு போட்டுடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்தபடியாக அஞ்சு டு பத்து நிமிடங்கள், இது ரிஷபத்தை குறிக்கிறது. இது மேஷம், இது ரிஷபம். சும்மா உதாரணத்துக்கு இங்கே மட்டும் நான் மேஷம்னு எழுதிக்கிறேன் டக்குன்னு புரியறதுக்காக. அடுத்தது ரிஷபம், மிதுனம், கடகம்னு அப்படி புரிஞ்சுக்குங்க. அடுத்தது அஞ்சு டு பத்து போட்டாச்சு. பத்து டு பதினைந்து நிமிடங்கள், நான் வேகமாக எழுதிடுறேன் சரிங்களா. பதினஞ்சு டு இருபது நிமிடங்கள், இருபது டு இருபத்தைந்து நிமிடங்கள், இருபத்தைந்து டு முப்பது நிமிடங்கள், முப்பது டு முப்பத்தைந்து நிமிடங்கள், முப்பத்தைந்து டு நாற்பது நிமிடங்கள், நாற்பது டு நாற்பத்தைந்து நிமிடங்கள், நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நிமிடங்கள், ஐம்பது டு ஐம்பத்தைந்து நிமிடங்கள், ஐம்பத்தைந்து டு அறுபது நிமிடங்கள். ஒரு மணி நேரத்தில் அறுபது நிமிடங்கள் வந்துவிட்டன. ஸோ இப்போது ஜீரோ டு அஞ்சு, இப்போ அப்படியே வந்துடுறேன். இந்த உதாரணத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு டக்குன்னு புரியும். இப்போ இருபத்தி ரெண்டு நிமிஷம் அப்படின்னா இதுதான் பெரிய முள், சரிங்களா? மணி என்பது, இப்போ மறுபடியும் இந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். மணி என்பது சிறிய முள், அது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் எழுதுறேங்க. நிமிடம் பெரிய முள், அதாவது இதுதான் ஆரூடம். புரிஞ்சுங்களா? இந்த சிறிய முள் என்பது உதயம். அதுக்காக தான் இப்போ மறுபடியும் உங்களுக்கு எழுதி காமிச்சேன். இப்போ இது உதயத்தை போட்டாச்சு, சரிங்களா? ஆறு மணி என்பதனால். அடுத்தது இருபத்தி ரெண்டு எதில் வரும்? இருபது டு இருபத்தஞ்சுக்குள்ளே வருமா? ஸோ இதுதான் ஆரூடம், இதுதான் ஆரூடம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ ஒருவர் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்கிறார் அப்படின்னும் பொழுது இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்கும் பொழுது இப்போ என்னோட பதில் வந்து நடக்கும். ஐயா இப்போ வந்து நான் வந்து ஜோதிடம் நல்லா படிப்பேனா அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்கிறாருன்னா சிறப்பாக படிப்பீங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஏன் இப்போது பெண்ணுக்கு வந்து வரன் பார்த்துட்ருக்குறோம், பையனுக்கு பெண் பார்த்துட்ருக்குறோம், அமையுமா அப்படின்னு கேட்குறார். அமையும், தாராளமாக சொல்ல முடியும். காரணம், இப்போ பெண் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயம், இது வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரன் காரத்துடைய கேள்வி இங்கே வருகிறது. இன்னொன்று, இது காற்று ராசி. உதயம் பாருங்க பாருங்க எதேச்சா பார்த்தீங்களா, காற்று ராசி வந்துருச்சு பாருங்க. உதயம் வந்து காற்று ராசி. அப்போ ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கேள்வி. இப்போ வந்து நான் வந்து இதை எழுதி வச்சு நான் இந்த கேள்விதான்றதில்லை. இப்போ அட் ப்ரெசென்ட்ல இப்போ எனக்கு என்ன வருது, இப்போ அந்த கேள்வி தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். ஸோ அந்த கேள்வி நாம் வந்து இந்த ராசியை மீறி நம்ம வேற எதுவும் பேசிடவே முடியாதுங்க. அந்த அந்த உதயத்துக்குண்டான கேள்வி பதில் இதுதான் வரும். கேள்வி எங்கே பிறக்கிறதோ பதிலும் அங்கேயே இருக்கிறது. இதுதான் வந்து ஜோதிடம். ஜோதிடத்தில் ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, பிரம்மாண்டமான விஷயம், கேள்வி எழும் இடத்திலேயே அங்கேயே பதிலும் இருக்கும். அதுதான் விஷயம். ஸோ உதயம் கேள்வியே கேள்வியாக இந்த உதயம் வருகிறது. பதில் எங்கே இருக்கிறது என்றால் இந்த ஆறுடத்தில் இருக்கிறது. கேள்வி உதயம், உதயம்ன்றதான் பிறக்கிறது, புதுசாக தோன்றுவது. புரிஞ்சிடுச்சு? அப்போ உதயம் ஏன் போடுறோன்னு, அது தோன்றுவது. லக்னம் ஏன் போடுற ராசிக்கு அடுத்தால் அந்த உயிர் உயிர் பிறந்திருக்கிறது, புதுசாக தோன்றி இருக்கிறது, சரிங்களா? அதை அனுபவிப்பது சந்திரன், உடல் உடல் காரகம், அதான் ஜென்ம ராசி, சரிங்களா? இப்போ இங்கே ஆருடம் எடுத்துக்கிறோம். இப்போ இதோட பதில் இது வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கணும். இப்போ இதுதான் ஒன்று. அந்த உதயம் என்பதை முதல் வீடாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே இருந்து இப்படி என்னங்க ஒன்று கடிகார சுற்று, கடிகாரம் போலவே எண்ணணும். சரி, கடிகார ஆறு இடத்துல கடிகாரத்தை பற்றி பேசுகிறோம். மறுபடியும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று.
பதினோராவது வீடு லாபஸ்தானம். ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும். அவர் கேட்கும் கேள்விக்கு அவருக்கு பிராப்தம் உண்டு என்பதே என்னுடைய பதில், நம்முடைய பதிவுடைய பதில். இதை நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? அடுத்தபடியாக இன்னொரு டைம் போடுவோம். இதில் இன்னொரு சூட்சம் இருக்குது, வெயிட் பண்ணுங்க. இந்த கடிகாரத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த இரண்டு இரண்டு முட்டும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒன்றா கூடுமா? ஒரு பாடல் வரி கூட இருக்குது இல்லையா? ஒவ்வொரு மணியிலும் கூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி இருக்குது பாத்தியா? அது ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். அது மாதிரி இந்த பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் ஒவ்வொரு மணி ஒவ்வொரு மணி நேரத்துலையும் ஒன்றா கூடும். அந்த நேரத்தில் ஆரம்பிக்கப்படும் விஷயம் வெற்றி பெறுமா பெறாதா? அந்த நேரத்தில் ஒருவர் கேள்வி கேட்டால் நடக்குமா நடக்காதா? பதிவோட முடியல தெளிவாக சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம் இங்கே நீங்கள் கவனிச்சுக்கலாம். இன்னொரு டைம் உதாரணம், நீங்கள் கூட என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் வேணும் ஐயா இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்டு கமெண்ட்ஸில் கேட்டிங்கன்னா சொல்லிடுவேன். ஆனால் நீங்கள் மொட்டையாக வந்து ஒன்று பதினஞ்சு அப்படிலாம் போட்டுறக்கூடாது. ஐயா கேள்வி இது, என்னோடய மனசில் கேள்வி எழும்போது இந்த டைம் நடந்து கொண்டிருந்தது, இப்பொழுது இது நடக்குமா நடக்காதா சொல்லுங்கள் என்று கீழே கேட்கலாம். தெளிவு கிடைக்கலன்னா. இப்போது நான் சொல்லி கொடுத்த விதிமுறை உங்களுக்கு புரியுதுன்னா நீங்களே பார்த்துக்கலாங்க. யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார் உங்களுக்கு, அப்போது டைம் பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் ஜோசியர் ஆக போறீங்க, ஜோதிடம் பார்ப்ப அதுக்காக தான் இப்போ ஜாதகம் படிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் என் வேறு என்ன ஜாப் வேணாலும் இப்போ செஞ்சுட்டு இருக்கலாங்க. இது இரண்டாவது வேலையாக செகண்டரி ஜாப்பாக கூட சில பேர் வந்து உள்ள ஆர்வத்தோடு படிச்சுட்டு இருப்பீங்க, சரிங்களா? நீங்கள் ஜோதிடம் பார்க்குறீங்க பார்க்கல, ஒரு ஆர்வத்தின் காரணமாக இதை பயன்படுத்திக்க போறீங்க. நீங்கள் இந்த யூடியூப் சேனல் அடிப்படை ஜோதிட பாடம் எதுக்கு படிக்கிறீங்க? அந்த அடிப்படை ஜோதிடம் புரிஞ்சுக்கணும். பின்னர் ஜாதகம் ஈஸியாக பார்ப்பீங்க. பிற்காலத்தில் ஒரு இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது, இல்லை ஒரு ஐம்பது நாற்பத்தஞ்சு டு ஐம்பதுக்குள்ளே ஆகுதுன்னு எடுத்துக்கங்களேன். ஒரு அறுபது வயசு ஆகும்போதோ இல்லை எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆகும்போதோ, சார் அவ்வளோ நாள்லாம் இருப்பானா அப்படின்லாம் கேட்டுறக்கூடாது, சரிங்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, எல்லோரும் நல்லாவே இருப்போம். ஸோ அப்போ அந்த காலகட்டத்தில் ஜாதகம் நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து கூட பார்க்கலாங்க, கற்றுக்குங்க, நல்ல விஷயந்தான். சரி, இப்போது பாருங்கள், ஜோதிடம் படிக்கலாமா வேண்டாமா? படிக்கலானே பதில் வந்திருக்குது. இப்போ வேறு ஒரு டைம் நானாக ஒரு டைம் போடலான்னு பார்க்குறேன். சரி, அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், இந்த இரண்டு முள்ளும் ஒன்றா வந்திருக்கு கிட்டத்தட்ட. அதுக்குள்ளே நான் பேசிட்டே இருக்கும்போது ஒன்றாவே வந்துடுச்சு. ஸோ இப்போ ஆறு முப்பத்தி மூணு அப்படின்னு நான் ஒரு டைம் எடுத்துக்கிறேங்க. மீண்டும் ஆறு முப்பத்தி மூணுன்னு எடுத்துக்கிறேன். சரி, இப்போது நீங்களே டக்கு டக்குன்னு சொல்லலாம். அதே ஆறு தான், ஆறு டு ஏழு உதயம் இங்கே தான் வருது. முப்பத்தி மூணு எங்கே வருது? முப்பது டு முப்பத்தி அதே இடத்துல வருது. இப்போ உதயமும் ஆடுமும் ஒரே வீட்டில் வந்தால், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னேன் இல்லையா, ரெண்டு முள்ளும் ஒன்றா இருந்ததுன்னா வெற்றியா இல்லையான்னு. வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம் அப்படிங்கிற மாதிரி அருமையான ஒரு பிராப்தம் காலபுருஷ தத்துவத்திற்கு. பாருங்க, காலபுருஷ தத்துவத்திற்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். வெளிநாட்டு வேலையை குறிக்கிறது பன்னெண்டுங்க, ஜாப்பு. உறவுகளை குறிக்கிறது. பார்ட்னர், உங்கள் உறவினர் அல்லாத வெளி நபர்களை குறிக்கிறது. நண்பர்கள், கூட்டாளிகள். இப்போ சொன்ன உங்களுக்கு புரியும் பாருங்க. நண்பர்கள், கூட்டாளிகள், பங்கு சந்தை வியாபாரிகள், தொழில் நிபுணர்கள், இதெல்லாம் குறிக்கிறது தான் இந்த துலாம். துலாம்னா இன்னொன்று புரிஞ்சுக்குங்க, என்னது? தராசு, எடை. அது இல்லாமல் இன்னைக்கு வியாபாரம் நடக்குமா எங்கேயாவது உண்டா? இங்கே டிஜி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாம் வந்துடுச்சு. அந்த டிஜிட்டல் எதை பேச, தராசு தான். ஸோ இந்த உதயம் ஆடுமும் ஒன்றாக வருவதனாலே ஜாதகருக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். ஒருத்தர் வந்து வந்து நிற்கிறாருங்க, டக்குன்னு உங்கள் ஆஃபீஸ் ரூமில் வந்து நிற்கிறார், அழகாக டைமை பார்க்குறீங்க. உண்மையிலே அவரால் ஒரு வெற்றி, ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு காத்திருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் இதில் ஒரு விதிமுறை நான் உங்களுக்கு அடிப்படை சொல்லிட்டேன், விதி விலக்கெல்லாம் உண்டுங்க. ஸோ இதெல்லாம் வந்து உயர்நிலை வகுப்பு வரும்பொழுது இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு நிறைய கற்றுக்கலாம். ஆனால் இது தொண்ணூறு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் பிறந்த தேதி, நேரம், ஊர் கண்டிப்பாக அவசியம். அடிப்படை ஜாதகம், தசா புத்தி, அதுவும் டைம் நல்லா இருக்கணுங்க. ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, கடிகார ஆர்வத்தை பார்க்குறீங்க, உடனே பதில் சொல்கிறீங்க, ஓகே. இருந்தாலும் ஒரு தசா புத்தியும் நல்லா இருக்கணும். கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி இதையும் அனுசரித்து இருக்கணும். தொலைபேசி எண்கள், நியூமராலஜி படி தொலைபேசி எண்கள், அவரோட வீடு வாஸ்து, இதெல்லாமே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஸோ ஒருத்தர் தொலைபேசி நம்பர் சரி பண்ணி கொடுக்கறதும், வீடு வாசல் அவருக்கு அமைச்சு எப்படிலாம் பிளான் எல்லாம் போட்டு தரோம். நம்ம வந்து வாஸ்து சம்மந்தப்பட்டது, தொலைபேசி எண்கணிதம் சார்ந்தும், ப பராசர பாரம்பரிய ஜோதிடம் பிரசன்ன ரீதியாகவும். இப்போ நாங்கள் வகுப்பை எடுத்துகிட்டு இருக்கோம்னா பாருங்கள், நம்ம ஜோதிட வித்யாபதி கடந்த பத்து வருஷமாக இந்த ஜோதிட வித்யாபதியாக இருந்து கொண்டிருக்கிறேன். வாட்ஸ்அப்லேயும் உயர்நிலை வகுப்பு பாட என்கிட்ட மாணவர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அடிப்படை ஏன் நம்ம இந்த வகுப்பை இந்த சேனல் நம்ம துவங்கியிருக்கிறோம்னா, அடிப்படை சார்ந்த விஷயங்கள் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இந்த சேனலை, புத்தம் புதிய சேனலை துவங்கியிருக்கிறேன். உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதற்கு மேல் நீங்கள் புரிந்து கொள்வதற்கு பெரிய விஷயம் அல்ல. ஸோ இங்கே பாருங்கள், கடிகாரத்தை பார்த்துருங்க ஒரு நிமிஷம். இப்போ இந்த ரெண்டு மூணு ஒன்றா இருக்குது. இப்போ இன்னும் ஒரு மணி நேரம் பொறுத்து இதுலேயே இப்போ இங்கே பாருங்கள், ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுக்குள்ளே வரும்போது ரெண்டு முள்ளும் ஒன்றாக இருக்கிறது. அடுத்தது இந்த டைமில் நீங்கள் என்னென்ன செய்யலாம்னு இப்போ கொஞ்ச நேரத்தை சொல்லிடுறேன். என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். அடுத்தது எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு கிட்ட பாருங்கள், முள் முட்டில் ரெண்டும் ஒன்றா இருக்குது. அடுத்தது ஒன்பது, கிட்டத்தட்ட ஒன்பது நாற்பத்தி எட்டு கிட்ட இங்கே பாருங்கள், ரெண்டு முள்ளு ஒன்றாக இருக்கிறது. அடுத்தது பத்து மணி, அடுத்தது பாருங்கள் பத்து மணி ஐம்பத்தஞ்சுன்ற அடிப்படையில், ஏன்னா இன்னும் பதினொன்று ஆகலை, இந்த முள் பன்னெண்டு நாலுனா தான் பதினொன்று, அப்போ பத்து ஐம்பத்தி நாலுன்ற கிட்ட வருது. அடுத்தது பன்னிரெண்டு மணி இரண்டும் ஒன்றாக இருக்கிறது. எப்படி ஒன்றாக இருக்கும் நேரத்தில் அழகா சின்ன முள்ளு கூட வந்து ஒன்றா இருக்குது பாருங்க, என்ன ஒரு அதிசயம். இப்படி ஒன்றாக இருக்கும் நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பித்து பாருங்களேன், உங்கள் மனசு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் அமையாது. அதுக்கெல்லாம் பிராப்தம் இருக்கணும். ஒருத்தர் ஜாதகத்தில் கர்ம வினைப்படி பிராப்தம் இருக்கணும். இது வந்து கடிகார பிரசனன்றது கற்பனை அல்ல, இது நிஜம், உண்மை. நவகிரகங்கள் உண்மைதானே, சூரியன் தினதோறும் காலை உதிப்பது உண்மைதானே, அஸ்தங்கம் ஆவதும் உண்மைதானே. உதயம் என்ற ஒன்று உண்டு என்றால் அஸ்தமனம் என்ற ஒன்று உண்டு இல்லையா, அது மறையுதல்லவா? அதே போலத்தான் ஒரு நல்ல விஷயம் அப்படி இருந்தாலும் அதிலே ஒரு சின்ன சின்ன கெட்டதும் இருக்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட வேண்டும். இப்போ விஷயத்துக்கு வந்துடுறேன். சரிங்க, முக்கியமான விஷயம் நிறைய பேர் மனசில் ஓடிட்டு இருக்கோம், நானும் இன்னும் சொல்லலை, அதை இப்போ சொல்ல போகிறேன் பாருங்கள். இவ்வளோ தூரம் பார்க்குற உங்களுக்கு இதுதான் ப்ளஸ் பாயிண்ட். இவ்வளோ தூரம் பார்க்குறீங்களே, உங்களுக்காக நான் உங்களுக்கு கை தட்டுறேங்க. இவ்வளோ தூரம் இருந்து பார்க்குறீங்க பாருங்கள், இந்த நிமிடத்தில் எத்தனை பேர் இதை பார்க்குறீங்கன்னு தெரியல, பட் இப்போ பார்க்குறீங்களே, உண்மையிலேயே நீங்கள் பிற்காலத்தில் இந்த ஜோதிடத்தில் நீங்கள் ஜோசியராக போகிறது ஒரு உண்மை. உங்கள் ஜாதக அடிப்படையில் ஜோதி ஜாதக பலன் சொல்வது, வருமானம் ஈட்டுவது ஒரு புறம் இருந்தாலும் இந்த ஜோதிட ஞானம் உங்களுக்கு பின்னர் உதவி செய்யும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். என்ன சொல்ல வர போறேன் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. உதயத்திலிருந்து ஆருடம் எந்தெந்த இடத்தில் வந்தால் நன்மை, எந்தெந்த இடத்தில் வந்தால் தீமை, நல்லது இல்லை. எப்படி சூரிய உதயம் போல் சூரிய அஸ்தமனம் போல நல்ல விஷயம் எது, நல்லது இல்லாதது எதுன்றதை இப்போ புரிஞ்சுக்கலாம். ஓகே, சில காரகத்துவங்களும் உங்களுக்கு புரிய வச்சிடுறேன். இதே பதிவில் சில காரகத்துவங்களும் கொஞ்சம் உங்களுக்கு புரிய வச்சிடுறேன். அடுத்த பதிவில் கிரக காரகத்துவங்கள், பாவக காரகத்துவங்கள், பிறகு இப்போ லக்னத்தில் லக்னாதிபதி பன்னிரு பாவங்கள் அமரும் பலன், அல்லது சுக்கிரன் பன்னெண்டு பாவங்கள் இருந்தால் என்ன பலன், செவ்வாய் பன்னிரெண்டு பாவகங்களை, பாவகங்கள்னா இந்த ராசி கட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன், இதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் சுவாரஸ்யமாக சூப்பராக போக போகுது இந்த வகுப்பு. ஸோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் தொடர்ந்து எல்லா பதிவிலும் பார்க்க முடியும் இதே ஒரே சேனலில். ஓகே, உதயத்திலிருந்து ஆருடம் ஒன்று ஐந்து ஒன்பது, கொஞ்சம் கவனிங்க. உதயத்திலிருந்து, உதயம் தான் முதல் மணி, அது உதயம் எங்கே வேணாலும் வரும். பன்னெண்டு மணி அப்படின்னா உதயம் இங்கே வந்துடும். ஒன்றரை ஒன்றரை மணி அப்படின்னா உதயம் இங்கே வந்து விடும். அப்போ உதயம் எதுன்னு பாருங்க. அந்த உதயத்திலிருந்து, உதயம் தான் சின்ன முள், பெரிய முள் எங்கே இருக்கிறது? ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருந்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு அந்த பாட்டு வரி தான் வருது. இது வேத சத்தியம், சரிங்களா? அப்போ உதயம் ஆடும் ஒன்று ஐந்து ஒன்பதில் வந்தால் விசேஷம், சரிங்களா? இங்கே சும்மா இங்கே எழுதுறேன்.
இங்கே இடம் இல்லாதனால இங்கே எழுதுறேங்க, என்ன மேஷத்தில் எழுதுறேன்னு நினச்சிக்க போறீங்க. ஒன்று ஐந்து ஒன்பது என்றால் சிறப்பு. அது ஒன்று அஞ்சு ஒன்பது எப்படி கணக்கிடுறது? இப்போ பாருங்க, இதே உதயத்தை எடுத்துக்குவோம். ஏன்னா நிறைய போனோம்னா மறுபடியும் எல்லாத்தையும் கழிச்சு கழிச்சு எழுதுற மாதிரி இருக்கும். இதே உதயம் ஒன்றுன்னு எழுதுறேன், இது ஒன்றா, இது ரெண்டுன்னு எழுதிடுறேன், இது மூணு, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு. அப்படி போட்டாச்சா? இது அழகாக ஒரு ரவுண்டு கொடுத்துட்டா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ரைட்டா? ஏற்கனவே போட்டிருக்கிறோம் பாருங்க. உதயத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது. இதை பேர் வந்து நாங்கள் அடிப்படையில் என்ன சொல்லுவோம்னா ஜோதிட முறையில் திரிகோணம், த்ரீ திரிகோணம்னு சொல்லுவோம், முக்கோணம் அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்க, அப்படி டைமண்ட் ஷேப்பில் அப்படி வருதா? முக்கோணம் ஷேப் டைமண்ட் வேறு, இது முக்கோணம் ஷேப்பில் வருதா? இதை திரிகோணம். இது போல் வந்ததுன்னா நூறு சதவீதம்னா நூறு சதவீதத்துக்கு மேலேயே வெற்றி. சரி, அடுத்தது மூன்று பதினொன்று, தொண்ணூறு சதவீதம் வெற்றி. மூன்று பதினொன்று நைன்டி பர்சன்ட் is good, சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு பனிரெண்டு, நடக்கலாம், நடக்காம போகலாம், வரும் ஆனால் வராது அப்படின்னு சொல்கிறாங்களா டைலாக். ஸோ அதுதான் இந்த ரெண்டு பன்னிரெண்டு, வரும் ஆனால் வராது. சரிங்களா? இப்போது உதயம் இங்கே இருக்குது, ஆடு இங்கே இருக்கும்போது ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, வரும் சார் கண்டிப்பாக உங்களுக்கு வரன் வரும், ஆனால் அது மறுபடியும் ரிட்டர்னாக போயிடுங்க. இன்னொன்று சொல்லிட்டோமா, இந்த நேரத்தில் ஒரு ஞாபகம் வருது. தாலி கட்டுற நேரத்துக்கு திடீர்னு மணமகள் எழுந்தால் காதலருடன் சென்றால் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சமீபத்தில். ஸோ இது மாதிரி சொல்கிறதுக்காக சிலரெல்லாம் என்ன இந்த நியூஸில் அப்படி சொல்கிறீங்களே நினைக்க வேண்டாம். இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும், ஜோதிஷத்தில் புரிஞ்சுக்கணும். அதற்கு காரணம் சனி சந்திரன் சேர்க்கை, புணர்வு தோஷம்னு சொல்லுவோம். இதை பற்றிலாம் நம்ம பாடம் சொல்ல தான் போகிறேன் நம்ம பதிவில், இதே சேனலில் S N Ganapathi Tamil horoscope சேனலில். ஸோ புணர்வு தோஷம் அந்த மாதிரி வேலை செய்யும். எப்படி புணர்வு தோஷம் நான் சொன்னேன் இல்லையா, வரும் ஆனால் வராது. மேடை வரைக்கும் ஏறிட்டாங்க, வந்துடுச்சா பொண்ணு, ஆனால் வீட்டுக்கு வரலையே, வரும் மணமேடை வரைக்கும் வரும் ஆனால் வராது, கணவர் வீட்டுக்கு அவரோட வீட்டுக்கு போகலை. ஸோ இதுதான் அந்த மாதிரி தாங்க இந்த ரெண்டு பன்னெண்டு அப்படி புரிஞ்சுக்குங்க. ஸோ உங்கள் ஞாபகத்துக்காக அதை நான் கொண்டு வந்தேன் சனிச்சந்திரன் விஷயத்தை. அடுத்தபடியாக என்னென்னு சொல்லிட்டுங்க, ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு பதினொன்று குட்டுன்னு சொன்னேன், ரெண்டு பன்னெண்டுன்னு சொல்லிட்டேன். வேறு என்னங்க இருக்குது பாவகம்? என்ன என்ன பாவகம் நம்ம விட்டுட்டோம்? நாலு ஆறு எட்டு பத்து. அதில் அந்த ஆறு எட்டு இருக்குது பாருங்க, தலைவலி அப்படின்ற மாதிரி பாவம் அவங்களுடைய வேதனை நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கே சில ஜாதகத்தெல்லாம் பார்த்தேன்னா இந்த ஆறு எட்டு பாதகம் இதெல்லாம் பார்த்தேன்னா எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னது இவர் ஒரு நல்ல வார்த்தை நமக்கு சொல்ல முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் தான், வேற ஒன்றும் இல்லை. இப்படிலாம் இருக்கும். அது மாதிரி இந்த ஆறு எட்டு ரொம்ப மோசங்க. பாருங்க அந்த உதயத்திற்கு பாருங்க ஆறு எட்டு அப்படி வந்துடுச்சுன்னா ஆறுடம்.
தலைகீழ நின்னாலும் அது நடக்காது. சரி, சுத்தமாகவே நடக்காதா? நடக்கும். நான் இப்போது எப்படி வரும் ஆனால் வராதுன்னு சொன்னேன். வராது ஆனால் வரும். இது என்ன சார் அப்படியே ரிப்பீட் ஆகி பெல்ட்டி அடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா வராது ஆனால் வரும். அது எப்படின்னா இந்த முதல் மூணு மாதம் தாங்க அந்த கடிகார பிரசன்னம். ஸோ இந்த மூணு மாதத்துக்கு வராது. சார் அப்போ அடுத்த மாதம் வருமா? வரும். மறுபடியும் அதே ஜோசியர்கிட்ட பிரசன்னம் பார்த்தால் வரும். இல்லை பார்க்கலன்னா வராதா அப்படின்னா அவருக்கு தெரியும், நல்ல விஷயம் தெரியாது இல்லை. ஃபர்ஸ்ட் வாட்டி கேட்டுட்டார் அட்டம்ப்ட்ட, இப்போ பதில் வந்து நடக்காதுன்னு வந்துடுச்சு. இன்னும் மூணு மாதம் பொறுத்து மீண்டும் வரணும். ஏன்னா பிரசன்னம் மூன்று மாதத்திற்கு மட்டுமே பலிதம், அதோட பவர் த்ரீ மந்த். ஸோ இது இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் பதிவு கேட்குறீங்களோ, ஸோ இதுக்காக தான் சொன்னது. இவ்வளோ தூரம் நீங்கள் பதிவு பார்க்குறீங்கன்னா பின்னர் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு செல்வம் கிடைக்கப் போகிறது அப்படின்னு அர்த்தம். செல்வம் என்றால் என்ன? அருட்செல்வம், கல்வி செல்வம், இந்த ஜோதிட செல்வம், இதோடு சேர்த்து பொருட்செல்வம் உண்டு. நேரத்தை அறிந்து கொண்டால் ஓரை அறிந்தவன் ஹீரோ ஆவான் சொல்கிறாங்க இல்லையா? அதே போல் பஞ்சபட்சி அறிந்தவன், சாஸ்திரம் பஞ்சபட்சி தெரிஞ்சுக்கிட்டா ராகலாமகண்டமே தூக்கி சாப்பிட்டுடலாம். அந்த மாதிரி இங்கே அது மாதிரி பவர்ஃபுல் தான் இந்த பிரசன்னம். இது மூணு மாதத்துக்கான பிரசன்னம். ஸோ ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, அதற்கான பதில் சொல்கிறீர்கள், நடக்கும் என்றால் அந்த மூணு மாதத்துக்குள்ளே நடந்துடும். அவரும் இன்னொன்று நடந்துரும்னு சொல்லிட்டு நடத்திடணும் அவர். ஏன்னா தசாபுத்தி சரியில்லாத போது நடத்த விடாது, கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி நடத்திடணும். தசாபுத்தி நல்லா இருந்தால் நடந்துடும். சரி, மூணு மாதம் பொறுத்து மீண்டும் வருகிறார், நடக்காதுன்னு போது மறுபடியும் வந்து அவர் அவருக்கு தெரியாதுல்ல இந்த பிரசன்னம். ஜோதிடராக எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட கேட்குறவருக்கு தெரியாதுல்ல. மறுபடியும் பையா மூணு மாதம் இப்போ சரியில்லை, மறுபடியும் மூணு மாதம் பொறுத்து என்னை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மீது அக்கறை, அதே போல் உங்கள் மீது மதிப்பு, நம்பிக்கை உள்ளவர் மீண்டும் உங்களை பார்க்க கண்டிப்பாக வருவார். வந்து ஐயா மூணு மாதத்துக்கு முன்னே வந்தேன், நடக்காது, நீங்கள் இப்போவாது பாருங்கன்னு வந்து உட்கார்ந்து கேள்வி கேட்குறாரு இல்லையா? அந்த நேரத்துக்கு மறுபடியும் பிரசன்னத்தை பாருங்கள். நிச்சயமாக ஒரு ஞாபகம் இருக்கும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். உங்கள் உள்ளூர் ஆள்னா நேரில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வெளியூர் ஆளாக இருந்தாலும். அப்போ பார்க்கும்போது நடக்கும் என்று வந்து விட்டால் அப்போ சொல்லுங்கள் உங்களுக்கு இப்போ அப்போ வந்து அந்த விடை வரும், அவருக்கு நடக்கக்கூடிய பிராப்தம் வரும், அழகாக அவருக்கு சொல்லிடலாம். உதயம், ஆருடம், உதயம், லக்னம், ராசி எப்படி சொல்கிறோம்? உதயம், ஆருடம், மணி என்பது சரிங்களா? பெரிய அதாவது சின்ன முள், மணி என்பது உதயத்தை குறி, உதயம் சொல்லணும். பெரிய முள் என்பது ஆருடம். ஆருடம் தான் ஒருத்தர் மனசு உள்ள இருக்கிற கேள்வியே குறிக்கிறது, நடக்குமா நடக்காதான்னு சொல்கிறது தான் ஆருடம். அவருக்கு என்ன கேள்வி கேட்பார் என்பது தான் உதயம். அங்கே உள்ள இருந்து வருது பாருங்க, அதுதான் உதயம். அதை நடத்தி காட்டக்கூடியது ஆருடம். நடக்குமா நடக்காதான்னு சொல்றது ஆருடம். நடத்தாது, ஆருடம் நடத்தாது. அதை நடக்குமா நடக்காதான்று பதில் கொடுக்கறது.
கேள்வி எங்கே? உதயத்திலே கேள்வி, பதில் ஆருடத்திலே. அதனால தான் சொன்னேன், கேள்வி எங்கே பிறக்கிறதோ அது அங்கேயே நீங்கள் விடையும் தேட முடியும் அப்படின்றது தான் உங்களுக்கு அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி மறுபடியும் இந்த பதிவு ஒரு முறை பார்த்துக்குங்க. ஜீரோ டு அஞ்சுனா என்ன, அஞ்சு டு பத்து எந்தெந்த ராசிங்கிறத புரிஞ்சுக்குங்க. பன்னெண்டு ராசி விவரங்கள் இதையெல்லாம் சிறப்பாக புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த பதிவு விசேஷமாக புரிந்திருக்கும் பட்சத்தில், பிடித்திருக்கும் பட்சத்தில் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிறகு தொடர்ந்து பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னுடைய பதிவை பாருங்கள். கடந்த பத்து வருஷ அனுபவங்க. என்னுடைய பெயர் ஜோதிஷ வித்யாபதி S N Ganapathi, B Lit M A D astro. கடந்த பத்து வருடத்துக்கு மேலே ஜோதிட பயிற்சி எடுத்துகிட்டு வர ஜோதிஷ வித்யாபதி என்ற ஒரு அந்தஸ்திலே குருநாதருடைய அருளினால் இந்த விசேஷ பயணத்தை மேற்கொண்டிருக்கேன். என்னுடைய ஜாப் முழுக்க முழுக்க இந்த ஜோதிடத்துறை தான். சந்திரநாடி முறை, பிரசன்ன முறை, இது போன்ற பல விஷயங்களை பரா பாரம்பரிய முறை நம்ம பார்த்துட்டு வரோம். வாஸ்து, எண்கணிதம், நிறைய பேருக்கு தொலைபேசி எண்களும் சரி செய்து கொண்டு வருகிறேன். எனக்கு இன்னொரு யூடியூப் சேனலும் இருக்கிறது. பின்னர் அதை பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அடிப்படை ஜோதிடமானது இதை பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு இதை முடிங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நூறு பாடங்களுக்கு மேலே இந்த ஒரே யூடியூப் சேனலில் உங்களுக்கு பதிவுகள் வர இருக்கிறது அடுத்தடுத்து. பார்த்துங்க, இது வந்து ஏழாவது பதிவு தான், இப்போயே சொல்லி வைக்கிறேன் கண்டிப்பாக, சரிங்களா? கமெண்ட்ஸில் உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும் இந்த கடிகாரம், இந்த பதிவுடைய கேள்வி தொடர்பாக கீழே கேள்வி கேளுங்க. கமெண்ட்ஸ் கேளு, உங்களுக்கான பதில் சொல்கிறேன்.